Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இட்லி தோசைக்கு சட்னி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் போல் ஒரே மாதிரி நம்ம சட்னி அரைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செய்யும் போது எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு கப்பு இதை மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயனால பூண்டு மூணு, இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி இதை மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் வந்து பாத்திரத்தை வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பட்டை மிளகாய் ஒன்று, வெள்ளை உளுந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சட்னி கூட போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வச்சுருக்கிற இட்லியோ தோசையோ அதுக்கு நம்ம வந்து ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குயிக்கான ஈஸியான ஒரு ஹெல்த்தியான சட்னி இது. எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.